ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது. Time Dilation பற்றி சொல்லித்தரப்போகுது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்ப்போம். உங்களுக்கு ஒரு வாட்ச் இருக்குது, உங்களோட நண்பர் ஒரு வாட்ச் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே டைம் தான் ஓடுதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட வாட்சில் உள்ள டைம், உங்களோட நண்பர் வாட்சில் உள்ள டைம், என்னுடைய வாட்சில் உள்ள டைம் எல்லாம் ஒன்றா என்று நினைக்கிறீங்களா? அப்படி தான் நினச்சி பழக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா நம்ம. ஆனால் Einstein சொல்கிறாரு, இன்றைக்கு நேற்று அல்ல, 100 வருடங்களும் முன்னே சொல்லிட்டாரு. என்னென்று சொன்னால், இல்லவே இல்லை, இந்த டைம் என்பது எல்லாருக்கும் ஒன்று இல்லை, அது ஒன்று மாதிரி தெரியுதே ஒழிய ஒன்று இல்லை, அது மாறும், அது டைலேட் ஆகும் என்று சொல்லிட்டார். இதுக்கு தான் Time Dilation என்று கூறுவாங்க. இது குறித்து நாம் ஆழமாக தோண்டி ஆராய உள்ளோம் இந்த வீடியோவில். தொடர்ந்து பயணிங்க எம்மோட. இப்போ ஒரு உதாரணத்தை நம்ம பார்ப்போம். அந்த உதாரணம் உங்களுக்கு இந்த Time Dilation சொன்னால் என்னன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லித்தரும். பாருங்கள் இந்த உதாரணத்தை. நீங்கள் ஒரு ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்று வச்சுக்கொள்ளுங்க. ஐடென்டிக்கல் ட்வின் என்றால் ஒரே மாதிரியான ட்வின்ஸ், இரட்டையர்கள், ஒரே மாதிரி, வயசும் ஒன்று தான். நீங்கள் ஆண் என்றால் இருவருமே ஆண், பெண் என்றால் இருவருமே பெண். அவ்வாறு பிறந்த ஒருவர். உங்களுக்கு 25 வயது ஆகிறது, இவர் வச்சுக்கொள்ளுங்க. சரியாக இரண்டு பேருக்கும் 25 வயது ஆகிறது. இதில் ஒருத்தர்னு சொன்னால் நீங்கள் என்று வச்சுக்கொள்வோம். நீங்கள் ஒரு ஏரோப்ளேனை எடுத்துக்கொண்டு அல்லது ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்துக்கொண்டு இந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் இந்த உலகத்தின் மேலே எல்லா இடத்துலையும் ஸ்பேஸ் அண்ட் டைம் தான் இருக்குது. அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. என்ன ஸ்பீட் தெரியுமா? லைட் ஸ்பீடில் 99% நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களோட அடுத்த சகோதரர் வீட்டிலே அவர் சாதாரணமாக நாம் இருப்பது மாதிரி இருக்கிறார். நீங்கள் சரியாக ரெண்டு பேரும் ஒரே ஒச்சைத்தான் கட்டிக்கொண்டே இருக்கிறீங்க. இப்போ உங்களோட வாட்சும் ஒரே மாதிரியான வாட்ச், ஒரே பிராண்ட், ஒரே வாட்ச், ஒரே மாதிரி டைம் காட்டும் வாட்ச் என்று நினைக்கும் அந்த இரண்டு வாட்சுகளை கட்டிக்கொண்டு இருக்கிறீங்க. சரியா? இப்பொழுது நீங்கள் செல்கிறீங்க பயணம். எவ்வளவு வேகம்? உங்களோட வேகம் என்ன? ஒளியின் வேகத்தில் 99%. ஒளியின் வேகம் அல்ல, ஒளியின் வேகம் என்ன என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிலோமீட்டருக்கு 3 லட்சம் செகண்ட். ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். நினைத்து பார்க்க முடியாதா? தலை சுற்றுகிறதா? அவ்வளவு வேகம் ஒளி. சரியா? அந்த வேகத்தில் 99% நீங்கள் பயணம் செய்கிறீங்க. சகோதரர் எங்கே இருக்கிறார்? பூமியில் இருக்கிறார், சாதாரணமாக இருக்கிறார், அவர் பயணம் செய்யவில்லை. இப்பொழுது ஒரு 1 hour தான் நீங்கள் பயணம் செஞ்சு இருக்கிறீங்க. சரியாக 1 hour, 1 hour நீங்கள் இந்த ஸ்பேஸில் பயணம் செய்து விட்டு நீங்கள் திரும்பி விடுகிறீங்க. அப்படி வச்சுக்கொள்ளுங்க. அல்லது 1 ஹவரை நாங்கள் 1 இயர் என்று வைத்துக்கொள்ளுங்க. சரியாக 1 இயர் நீங்கள் 365 நாட்கள் பயணம் செய்கிறீங்க இந்த ஸ்பேஸில். அதே ஒளியின் ஸ்பீடில் தான் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. அவர் நண்பர் பூமியில் இருக்கிறார், அவர் தன் பாட்டு நண்பர் அல்ல, உங்களது இரட்டையர் பூமியில் இருக்கிறார் தன் பாட்டில். இப்பொழுது நீங்கள் சரியாக 1 இயர் பயணம் செஞ்சு விட்டு திரும்ப பூமிக்கு வந்து உங்கள் சகோதரரை பார்க்குறீங்க. என்ன நடந்திருக்கும்? உங்களுக்கு 25 வயசு என்று கூறினோம் அல்லவா பயணத்தை ஆரம்பிக்கும் போது. இப்பொழுது உங்களுக்கு 26 வயசாக இருக்கும்.
அவருக்கு ஆக குறைந்தது 36 வயசாக இருக்குமா? 10 வருஷம் டிஃபரண்ட், அதாவது 9 வருஷம் உங்களை விட அல்லது 10 வருஷம் கூடுதலாக இருப்பார். 36இல் இருந்த ஆக குறைந்தது 100 வருஷம் வரை டிஃபரண்ட் இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. இது உண்மை, அடித்து கூற முடியும் உண்மை ஐன்ஸ்டீனின் தியரி படி. இப்பொழுது பார்க்க அவர் 36 வயசு, உங்களது ட்வின்ஸ் தான், ஆனால் உங்களது பெரிய அண்ணன் மாதிரி இருக்கிறார். ஆக குறைந்தது 36 வயசு அல்லது 46 வயசு அல்லது 56 அல்லது 100 வயசாகி அவர் இறந்தும் விட்டிருக்க. ஏனென்றால் ஏன் நாம் அல்லது அல்லது என்று கூறுகிறோம் என்றால், இதனை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தோட் எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது நினைவின் மூலம் மட்டுமே, கணித செயற்பாடுகளின் மூலம் மட்டுமே 100க்கு 100 உண்மை என்று செய்து பார்த்துள்ளனரே அன்றி உண்மையாக செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் டைம் ஸ்பீடில், சாரி, லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணும் எந்த ஒரு சாதனமும் எம்மிடம் இப்பொழுது இல்லை. சரியா? அப்போ இப்போ என்ன நடந்தது? டைம் உண்மை என்று எல்லோருக்குமே ஒரு மாதிரி என்று நீங்கள் நினைச்சு கொண்டிருந்தது சரியா? இல்லை தானே. அப்படி சரியாக இருந்தால் நீங்கள் என்ன ஸ்பீடை ட்ராவல் பண்ணினாலும் உங்களுக்கும் ட்வின்ஸுக்கும் எப்படி வயசு மாறியது? மாறக்கூடாதல்லவா? உங்களுக்கு நீங்கள் 25 வயசில் நீங்கள் போனீங்க, 26 வயசில் திரும்பி வந்தீங்க. உங்கள் சகோதரரும் 26 வயசாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அவர் 36 வயசாக அவருக்கு மாறியது? இது காரணம் Time Dilation. ஆகவே Time Dilation என்ற ஐன்ஸ்டீனின் அந்த தியரி தான் முதன் முதல்ல எடுத்துரைத்தது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், டைம் என்று சொல்லுறது அது ஸ்பீடையும் அது மாதிரி தான் கிராவிட்டி எனப்படும் ஈர்ப்பு விசையையும் பொறுத்து அது மாறுபடுதாம். ஆகவே டைம் நாங்கள் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும் என்பது உண்மை இல்லை. டைம் ஒரு பர்சனல் கான்செப்ட்னு சொல்கிறாங்க. பர்சனல், ஒவ்வொருவருக்கு தனித்தனியாக, இப்போ நமக்கு தனித்தனியான விஷயங்கள் இருக்கிறது தானே, அது மாதிரி தனித்தனியான ஒரு விஷயம்தான் டைம். அது யூனிவர்சல், அதாவது எல்லோருக்கும் ஒரு மாதிரியான ஒன்று அல்ல. ஆனால் நம்ம நினச்சி கொண்டிருக்கிறோம் அது யூனிவர்சல் தான், எல்லோருக்கும் ஒன்று தான், டைம் எல்லோருக்குமே ஒரு மாதிரி தான் செல்லும் என்று, எல்லோருமே ஒரே மாதிரி தான் வயதாகிறாங்க என்று நினச்சி கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் நம்ம அந்த ரெண்டு கண்டிஷனை நம்ம மீட் பண்ணாதது. முதலாவது கண்டிஷன் தான் ஒரு ஸ்பீட் மட்டத்தில் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டும். அடுத்த கண்டிஷன் தான் அதிகமான ஈர்ப்பு சக்திக்கு நம்ம உட்பட வேண்டும். இது இரண்டும் நடந்தால் இதை நம்ம உணரலாம். அதிகமான ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுவது என்றால் ஒளிக்கு ஒரு 99% அல்லது அதனை விட சற்று குறைந்த ஒரு ஸ்பீடில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்லை, அதிகமான ஈர்ப்பு சக்தியை நம்ம ஃபீல் பண்ணுவது என்றால் பிளாக் ஹோல்களுக்கு அருகில் செல்ல வேண்டும். இந்த இரண்டும் நிகழ்ந்தால் டைம் டைலேஷனை நன்றாக உணரலாம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இது தோட் ப்ராசஸில் மட்டுமா இதுவரை இந்த Time Dilation, டைம் என்பது உண்மை இல்லை, அது மாறுபடுது, ஆளுக்கால் மாறுபடுது, பர்சனலாக இருக்கிறது என்பதை நிரூபிச்சிருக்கிறாங்க, கணித ரீதியாக மட்டுமா, உண்மையில் செய்யவில்லையா என்று.
இதோ விடை, உண்மையில் செய்துள்ளார்களே. ஆனால் இந்த லைட் ஸ்பீடின் 99% அல்லது 90% அவ்வாறு செய்யவில்லை. லைட் ஸ்பீடை விட மிக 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 குறைந்த வீதத்தில் செக் பண்ணியுள்ளார்கள். செக் பண்ணி இதனை உண்மையாகவே ப்ரூவ் பண்ணியும் உள்ளார்கள். லைட் ஸ்பீடில் குறைந்த வேகத்திலாவது அந்த டைம் மாறுவதை அவங்க செக் பண்ணியுள்ளாங்க. அது எப்படின்னு பார்ப்போம். உண்மையான எக்ஸ்பெரிமெண்ட் இது. ரெண்டு ஆட்டோமிக் கிளாக்ஸை எடுத்தாங்க. ஆட்டோமிக் கிளாக் என்று சொன்னால் நம்ம சாதாரணமாக பாவிக்கும் கிளாக் என்னதான் ஒரே மாதிரியாக இருந்தாலும் கொஞ்சமாவது அந்த டைமில் டிஃப்ரெண்ட் ஒன்று காட்டும். ஆனால் ஆட்டோமிக் கிளாக் அப்படி காட்டவே காட்டாது. நனோ செகண்ட் ஒன்று அதில் மாறுபடுவது 1000 வருஷங்களுக்கு ஒரு முறையாம். ஒரே ஒரு நனோ செகண்ட் சொன்னால் சாதாரணமாக ஒரு செகண்டை 1000த்தில் ஒரு மடங்கு. அது மாறுபடுவதற்கே 1000 வருஷத்தில் ஒரு முறை தான் மாறுபடும். அவ்வாறு துல்லியமாக அவ்வாறு டைமை காட்டுவது தான் இந்த ஆட்டோமிக் கிளாக். இந்த ரெண்டு ஆட்டோமிக் ஒரே மாதிரியான கிளாக்கை ஒரே மாதிரியான டைமை செட் பண்ணி ஒரு கிளாக்கை ஒரு ஏரோப்ளேனில் வச்சாங்க. அந்த ஏரோப்ளேன் சாதாரணமாக இப்பொழுது நவீன உலகத்தில் எவ்வளோ ஹை ஸ்பீடில் ஒரு ஏரோப்ளேனால் ட்ராவல் பண்ண முடியுமோ அந்த ஸ்பீடில் ட்ராவல் பண்ணியது. அதாவது ஒரு ஹவருக்கு ஒரு 1000 கிலோமீட்டர். இது டைம், அதாவது லைட் ஸ்பீடை விட ரொம்ப ரொம்ப குறைவு. லைட் ஸ்பீட் ஒரு செகண்டுக்கே 3 லட்சம் கிலோமீட்டர். இது ஒரு ஹவருக்கே, ஒரு செகண்ட் அல்ல, ஒரு ஹவர், 1 ஹவருக்கே 1000 கிலோமீட்டர் என்றாலும் அது ஸ்பீட் தானே. எம்மை பொறுத்தவரையில் பெரிய ஸ்பீட் ஒன்று தானே. அந்த ஸ்பீடில் ட்ராவல் பண்ணியது. லைட் ஸ்பீடில் 0.0001% கூட இல்லை என்றாலும் அந்த ஸ்பீடில் ட்ராவல் பண்ணியது அந்த ஏரோப்ளேன் ஒரு ஆட்டோமிக் கிளாக்கை சுமந்து கொண்டு. அடுத்த ஆட்டோமிக் கிளாக் தன் பாட்டில் லெப்பில் இருந்தது. இப்பொழுது அப்படி ஒரு சரியாக 1 ஹவருக்கு அந்த ஏரோப்ளேன் ட்ராவல் பண்ணிய பிறகு திரும்ப அந்த லெப் எங்கே இருந்ததோ அந்த லெப் அருகில் வந்து நின்றது. இப்பொழுது ஆட்டோமிக் கிளாக் ரெண்டுமே ஒரே டைம் தானே செட் பண்ணப்பட்டு இருந்தது. அந்த ஏரோப்ளேனில் உள்ள ஆட்டோமிக் கிளாக்கை எடுத்து இந்த பூமியில் லெப்பில் சும்மா இருந்தது அந்த ஆட்டோமிக் கிளாக்கோட பார்த்தாங்க. சரி பார்க்கும்போது இந்த Time Dilation உண்மை என்று புரிஞ்சு கொண்டாங்க. ஏனென்றால் அந்த ஆட்டோமிக் கிளாக்கை விட, அதாவது இந்த ட்ராவல் பண்ணியது ஆட்டோமிக் கிளாக், அதில் ஒரு நனோ செகண்ட் குறைவாக இருந்தது. இதில் ஒரு நனோ செகண்ட் கூடியதாக இருந்தது. ஒரு நனோ செகண்ட் ஆட்டோமிக் கிளாக்கில் கூடி குறைய வேண்டும் என்றால் 1000 வருஷம் போகும் என்று கூறினோம். ஆனால் 1 ஹவரிலேயே ஒரு நனோ செகண்ட் டிஃபரண்ட் காணப்பட்டது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சு கொண்டாங்க, ப்ரூவ் பண்ணினாங்க என்றால் வேகம் கூட கூட டைம் குறைவாகத்தான் செல்லும். இப்பொழுது நம்மளும் சாதாரணமாக ஒரு 1 ஹவருக்கு ஒரு 50 கிலோமீட்டர் என்ற அளவில் நம்ம வாழ்க்கை பூராவும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கொண்டே இருப்போம் என்று வைத்துக்கொள்ளுங்க. அப்படின்னா நம்மட அதே வயசில் அவங்க அப்படி வாழ்க்கை பூராவும் ட்ராவல் பண்ணவில்லை, நினைச்சா ட்ராவல் பண்ணுறாங்க, நினைச்சா நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள விட நமக்கு குறைவாக வயசு போகுமாம். ஏனென்றால் நம்ம ட்ராவல் பண்ணிக்கொண்டே தான் இருக்கும். மிக நனோ செகண்ட் அளவில் தான் குறைவாக வயசு போகும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கொண்டே இருந்தால். இது உண்மை. ஆனால் இன்னும் ஒரு கான்செப்ட், இதில் 99% லைட்டின் ஸ்பீடில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடிந்தால் நமக்கு 10-15 வருடத்திலிருந்து 100 வருடம் வரை அந்த இது வயசாவது குறையும் மற்றவர்களை விட, நமது அதே வயதை ஒத்தவர்களை விட. லைட் ஸ்பீடிலேயே ட்ராவல் பண்ணினா என்ன நடக்கும்? 100க்கு 100, 99 அல்ல, 100க்கு 100 டைமே செல்லாது. இப்போ நீங்களும் உங்களை ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்று கூறினோமே முன்னர், அவரும் இப்போ நீங்கள் லைட் ஸ்பீடில் ஏற்கனவே நம்ம கூறியது 99%. ஏனென்றால் நீங்கள் திரும்ப வந்து பார்க்க வேண்டும் தானே, அதற்காக. இப்பொழுது நீங்கள் லைட் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணுறீங்க. லைட் ஸ்பீடில் சரியாக 3 லட்சம் கிலோமீட்டர், 3 லட்சம் கிலோமீட்டர் சற்று குறைவு லைட் ஸ்பீட் ஒரு செகண்டிற்கு. அந்த அளவில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களது அந்த ஃப்ரெண்ட் அல்லது உங்கள் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அவர் பாட்டில் இருக்கிறார் வீட்டில். இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், நீங்கள் ஹை ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிக்கொண்டு லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிக்கொண்டு ஒரே ஒரு ஆண்டு தான் ட்ராவல் பண்ணினீங்க. ஏற்கனவே குறித்த உதாரணத்தின்படி திரும்ப வாரீங்க, வந்து உங்கள் ஐடென்டிக்கல் ட்வின்ஸை தேடுறீங்க, எங்குமே இல்லை. உலகில் லட்சக்கணக்கான வருஷங்கள் சென்றிருக்கும், உலகமே ஃபுல்லாக மாறி இருக்கும், லட்சம் அல்லது கோடிக்கணக்கான வருஷங்கள் கூட சென்றிருக்கலாம். உங்களுக்கு வயதே ஆகியிருக்காது. ஏனென்றால் நீங்கள் லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் 25 வயது என்றால் 25 தான், 30 என்றால் 30 தான். ஆச்சரியம். இதுதான் Time Dilation. இது உண்மை, 100க்கு 100 உண்மை. ஆனால் இதனை இன்னும் செய்ய எந்த ஒரு சரியான ஒரு கண்டுபிடிப்பும் நிகழவில்லை. எதிர்காலத்தில் பார்க்கலாம். அடுத்தது இதே மாதிரி தான் அதீத கிராவிட்டி உள்ள பிளாக் ஹோலின் அருகில் சென்றாலும் டைம் நகரவே நகராக. ஆகவே இங்கு என்ன நம்ம சொல்ல வருகிறோம் இந்த வீடியோவின் ஊடாக என்றால், டைம் டைலேட் ஆகிறது. டைம் ஒவ்வொருவருக்கும் பர்சனலாகத்தான் இருக்கிறது, அது உண்மையான ஒன்று அல்ல. அது ரெண்டு காரணங்களால் அது டைலேட் ஆகலாம். அந்த ரெண்டு காரணங்களையும் நாங்கள் சரியாக அனுபவிக்காத, அதாவது லைட் ஸ்பீடில் யாருமே பயணம் செய்வது இல்லை, லைட் ஸ்பீடுக்கு கொஞ்சமாவது யாரும் நெருங்கி பயணம் செய்வது இல்லை, அது மாதிரி தான் அதீத கிராவிட்டியையும் நம்ம அனுபவிப்பது இல்லை. அதனால் டைம் ஒரே மாதிரியாக ஓடிக்கொண்டிருப்பதாக, எல்லோருக்கும் யூனிவர்சலாக இருப்பதாக ஒரு மாயையை கிரியேட் பண்ணியுள்ளதே ஒழிய அது அவ்வாறு அல்ல. இந்த டைம் மாயையாக இருப்பதனால் தான் டைம் ஸ்பேஸ் என்ற ஒன்று, டைம் இடத்துடன் இணைந்தே எப்பொழுதும் இருக்கிறது, அதுக்கு தனியாக இருக்க முடியாது என்பதை ஐன்ஸ்டீன் உலகிற்கு சொன்னார். டைம் ஸ்பேஸ் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறது என்ற கான்செப்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. டைம் நிலையாக இருந்தால் அவ்வாறு அல்ல, அது தனியாக இயங்க முடியும் அல்லவா? டைமிற்கு தனியாக இயங்க முடியாது. டைம் வேறுபடுவதும் அதனால் தான். டைம் வேறுபடுவது என்றால் ஒளியின் வேகம் வேண்டும் அல்லது ஒளியின் வேகத்தை அண்மித்த வேகம் வேண்டும். அது மாதிரி தான் நம்ம அதை உணர்வது என்றால் ஒளியின் வேகம் எந்த வேகத்தில் என்றாலும் டைம் டைலேட் ஆகும். ஆனால் நம்ம நானோ செகண்டை விட குறைவு என்பதால் நம்ம உணர மாட்டோம். அதுதான் காரணமே ஒழிய நம்ம உணராததால் டைம் டைலேட் ஆக இல்லை என்று அர்த்தம் இல்லை. ஆகவே டைம் என்பது ரியலே அல்ல. ஒளியின் ஸ்பீடும் கிராவிட்டியும் எங்கு செயற்படுகிறதோ அங்கு டைம் ஓடவே மாட்டாது. ஆகவே இந்த வீடியோ உங்களை சிந்திக்க தூண்டியிருக்கும். உங்களது கமெண்ட்ஸ், கருத்துக்களை தயங்காமல் நமக்கு தாருங்க.
நமது இங்கு பதிவிடுங்க. உங்களை சிந்திக்க தோணும் இவ்வாறான சயின்ஸ் வீடியோக்களை தொடர்ந்தும் நம்ம தமிழ் மொழியில் இந்த சேனலில் பதிவிடுகிறோம், பதிவிட திட்டமிட்டுள்ளோம். நிறைய தமிழ் மொழியில் இந்த சேனல் ஒரு மல்டி லாங்குவேஜ் சேனல் என்றாலும் தமிழ் மொழியில் நிறைய வீடியோக்கள் உண்டு. தொடர்ந்தும் நீங்கள் தமிழ் மொழியில் வீடியோக்களை, சயின்ஸ் வீடியோக்களை காண எளிமையாக அதை புரிந்து கொள்ள விருப்பப்பட்டால் எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்க. பெல் ஐக்கனை கட்டாயம் ப்ரெஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பொழுதுதான் நம்ம போடும் புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நன்றி. ரொம்ப சயின்ஸை பற்றி சிந்திப்போம், எமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குவோம்.